வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல இலவச வேலைவாய்ப்புகளை எங்கெங்கே இருக்குது அப்படின்றத தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பைக் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்களோ இந்த வேலைக்கு அந்த தகவலில் எந்த மாற்றமும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். பிடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, any U G degree முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்துலேருந்து அறுபது கிலோமீட்டருக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், படப்பை, வாலாஜாபாத், சுங்குவான்சத்திரம், oragadam, தாம்பரம் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரூம் சப்போர்ட்டும் இவங்க பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒன் ஹவர் ஓட்டி பார்த்தோன்னா நூற்றி முப்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரம் ரூபா இருக்குது. ஷிஃப்ட் அலவன்ஸும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். வேலை நாட்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தில் ஆறு நாட்கள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. நான்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இரண்டு சனிக்கிழமை நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குது, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு தகவலுமே அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு, யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.